நன்றி அழகியசிங்கர். வணக்கம் நண்பர்களே. எனது பத்து கவிதைகள். ஒரு நிமிஷம். முதலில் இரண்டு கவிதைகள், ஒரு மொழிபெயர்ப்பு கவிதை, பிறகு ஒரு எனக்கு பிடித்த ஒரு கவிஞரின் கவிதை. அடுத்ததாக மீதி எட்டு கவிதைகள் என்னுடைய கவிதைகளை படிக்கிறேன். முதலில் மொழிபெயர்ப்பு கவிதை. பிரம்மராஜன் அவர்களின் சமகால உலக கவிதை என்ற புத்தகத்திலிருந்து பிரபல லத்தீன் கவிஞர் பாப்லோ நெருடா அவர்களினுடைய கவிதை. கவிதை தலைப்பே கவிதை. அந்த பருவத்தில் தான் கவிதை வந்து சேர்ந்தது என்னை தேடி. நான் அறியேன், நான் அறியேன் அது எங்கிருந்து வந்தது என்று. குளிர்காலத்தில் இருந்தா அல்லது நதியில் இருந்தா என்று. எனக்கு தெரியாது எப்படி அல்லது எப்போதென்று. இல்லை, அவை குரல்கள் இல்லை, அவை சொற்கள் இல்லை, மௌனமும் இல்லை. ஆனால் நான் அழைக்கப்பட்டேன். ஒரு தெருவில் இருந்து, இரவின் கிளைகளில் இருந்து, திடீரென பிறவற்றில் இருந்து குமுறும் தீக்கிடையே அல்லது தனிமையில் திரும்பிக் கொண்டிருக்கையில் அங்கே நான் ஒரு முகமின்றி இருந்தேன். பிறகு என்னை தொட்டது. என்ன சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை. பெயர்கள் சொல்ல என் வாய்க்கு வழி இல்லை. என் கண்கள் குருடாயிருந்தன. பிறகு என் ஆன்மாவில் ஏதோ ஆரம்பித்தது. ஜுரம் அல்லது மறக்கப்பட்ட சிறகுகள். மேலும் நான் எனதே ஆன வழியை அமைத்தேன். அத்தீயை பொருள் உணர்த்தி மங்களான என் முதல் வரியை எழுதினேன், பொருளின்றி. அது ஏதுமறியா யாரோ ஒருவரின் பரிசுத்த ஞானம், முற்றான மடமை. ஆனால் திடீரென நான் பார்த்தேன், அவிழ்ந்து திறந்து கொண்ட விண்ணும் கோள்களும் நடுங்கும் பண்ணைகள், துளையிடப்பட்ட நிழல், அம்புகள், தீ மற்றும் மலர்கள் உழைத்த சுழன்று செல்லும் இரவு, பிரபஞ்சம். மேலும் அதிநுண்ணிய ஜீவியான நான் மகத்தான நட்சத்திர பால்வெளியை குடித்து ஒப்புமை புதிரின் படிமம் நான் அதல பாதாளத்தில் பரிசுத்த பகுதியால் உணர்ந்தேன் என்னை. நட்சத்திரங்களுடன் சுழன்றோடினேன். என் இதயம் காற்றின் மேல் கட்டவிழ என்று தன் கவிதை அனுபவத்தை சொல்கிறார் பாப்லோ நெருடா அவர்கள். அடுத்ததாக எனக்கு பிடித்த கவிஞர் வண்ணதாசன் அவர்களினுடைய கவிதை ஒன்று, க கல்யாண்ஜி என்ற வண்ணதாசன் அவர்களின் கவிதை, தரையில் விழுந்த பூ.
வரவேற்பு வாசலில் எடுத்துக்கொள்ள காம்புடன் ரோஜாப்பூ வைத்திருந்தார்கள். ஏற்கனவே அவை புத்தம் புது பூ. இவள் தேர்ந்தெடுத்து கொண்டதோ புதிதினும் புதிய பூ. பேசிக்கொண்டே செருகினால் எப்படி? சரியாய் அமராமல் கீழே விழுந்தது. குனிந்து எடுத்துக்கொண்டு மறுபடி சூடிக்கொண்டால் என்ன? இன்னொரு பூவை எடுத்தாள், தலையில் வைத்தாள். போய்கொண்டிருந்தாள். தரையில் விழுந்தது பூ. யார் குனிந்து எடுப்பார் என்ற யூகத்தில் எல்லோர் முகத்தையும் பார்த்து சிரித்தது தரையில் விழுந்த பூ. யார் நம்மை மிதிப்பார் என்ற கவலையும் இல்லாமல் இல்லை, இருக்கும் தானே. இது கவிஞர் வண்ணதாசன் என்ற கல்யாண்ஜி அவர்களுடைய கவிதை. அடுத்ததாக எனது கவிதைகள் பத்து. இரக்கம். ஓரக்குடைவழி ஒழுகும் மழை நீரில் பேண்ட் நனைந்திட பிழைத்த சட்டையோடு காற்றில் பறக்காமல் குடையை இறுக்கியபடி ஓரத்தில் நிற்போர்க்கு இரக்க பார்வையோடு விரைந்து நடக்கையில் விரல் ஒன்று நீளும். குடைக்குள் இடம் கேட்கும் அந்த குறியீட்டை ஒதுக்கிவிட்டு விரையும் வேகத்தில் கரையும் இரக்கம். இரண்டாவது கவிதை ஏன் இந்த ஓட்டம்? பள்ளிப்பருவ ஓட்டத்தை பெற்றோர் தடுப்பதில்லை, வேலைப்பருவ ஓட்டத்தை மற்றோர் தடுப்பதில்லை, குடும்ப பருவ ஓட்டத்தை சுற்றோர் தடுப்பதில்லை, எண்ணங்களின் ஓட்டத்தை நாமே தடுப்பதில்லை. எரிகின்ற நேரத்தில் எழுந்தோட எழும்பும் உடலின் ஓட்டத்தை தடுத்து படுக்க வைப்பான் கருமமே கண்ணான சுடுகாட்டு காவலாளி. மூன்றாவது கவிதை இடைவெளி. அடுத்த ஊரே அப்போது தூரம், அங்கிருந்த உறவுகளோ அப்போது பக்கம். அடுத்த நாடே இப்போது பக்கம், இங்கிருக்கும் உறவுகளோ இப்போது தூரம். பக்கமோ தூரமோ இடைவெளியில் இல்லை. நான்காவது கவிதை மௌன சப்தம். இலைகளின் மௌன சப்தம் வேர்களை நீள வைக்கும். மலர்களின் மௌன சப்தம் வண்டினை வரவழைக்கும். மலைகளின் மௌன சப்தம் மரங்களை செழிக்க வைக்கும். துளைகளின் மௌன சப்தம் காற்றுக்கு காத்திருக்கும். இயற்கையின் மௌன சப்தம் இறைவனை துணைக்கழைக்கும். இறைவனின் மௌன சப்தம் உலகினை இயங்க வைக்கும். மௌனத்தின் மௌன சப்தம் மனதினை மலர வைக்கும். அடுத்த கவிதை அழுக்கின் அழுக்கு. அழுக்கின் அழுக்கிற்கு ஆரம்பம் ஆராய்ந்தால் அறியாமை இருளகற்றும் தீக்குச்சி கிடைத்துவிடும். வன்முறை அழுக்கெல்லாம் வேலையில்லா சகதியினால், பெண்ணடிமை அழுக்கிற்கு கல்வியின்மை காரணமா, தீண்டாமை அழுக்கெல்லாம் திருந்தாத சில பேரா, ஜாதி வெறி மதவெறியோ சாத்திரத்தின் கழிவுகளா? ஞானமழை பொழிவதற்கு நல்லோர்கள் வந்துவிட்டால் தானாக மறைந்துவிடும் தாங்கி வந்த அழுக்கெல்லாம். ஆனாலும் ஒரு கேள்வி அடிமனதில் எழுவதுண்டு. அன்றாடம் சோறுக்கே திண்டாடும் பூமியிலே, அடிப்படை வசதிக்கே அல்லாடும் நாட்டினிலே மன அழுக்கை நினைப்பதற்கு நேரமுண்டா மக்களுக்கு? அடுத்த கவிதை இருட்டின் வெளிச்சம். வெளிச்சத்தை திருடியவன் விட்டு சென்ற அடையாள குறிகளாய் ஆகாயத்தில் நட்சத்திரங்கள். இருட்டு இறைவன் போர்த்தி கொண்ட கனத்த போர்வை. அவனை தேடுபவர்கள் இங்கே திண்டாடுவார்கள். அவனை தெரிந்தவர்கள் இதை கொண்டாடுவார்கள். இது ஒரு கருப்பு வெளிச்சம். இது அடையாளம் காட்டும் அகங்கள் ஆயிரம். இங்கே தொலைந்து போனவர்கள் தங்களை திரும்ப பெற்றவர்கள். அடுத்த கவிதை நிழலும் நிஜமும். நிழல்கள் சில சமயம் முன்னால் போகின்றன, சில சமயம் பின்னால் வருகின்றன, சில சமயம் பதுங்கிக் கொள்கின்றன. நிஜங்களும் கூட அப்படித்தானோ? எல்லாம் நேரத்தை பொறுத்தது. அடுத்த கவிதை புகைப்படம். வீட்டுக்கு வெள்ளையடிக்க கழற்றியதும் தெரிந்தது மாலையோடு மாட்டியிருந்த புகைப்படத்தில் தூசி. சிந்திய கண்ணீரை சேர்த்து துடைக்கையிலே தண்ணீர் தேவையில்லை துண்டை ஈரமாக்க தூசி தொலைந்தது சிரித்தபடி அப்பா. அடுத்த கவிதை தலைமுறைகள். வாழ்க்கையை அதன் போக்கில் வாழ்ந்துவிட்டு போய் சேர்ந்தது ஒரு தலைமுறை. தன் போக்கில் வரவழைக்க முயற்சி செய்தது ஒரு தலைமுறை. யார் போக்கிலோ விட்டுவிட்டு குழம்பி நிற்கிறது ஒரு தலைமுறை. பத்தாவது கவிதை ஏதோ. ஏதோ ஒரு வித்து விழுந்தது எழுந்தது. ஏதோ சில பேர் வளர்த்தது வாழ்ந்தது. ஏதோ ஒரு சம்பவம் மாற்றியது ஏற்றியது. ஏதோ ஒரு திருப்பம் சறுக்கியது இறக்கியது. ஏதோ ஒரு வாழ்க்கை நடந்தது முடிந்தது. ஏதோ ஒரு இடத்தில் எரித்ததோ புதைத்ததோ. நன்றி.